Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பாக்கு தோட்டம். இது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா கேரள மாநிலம், அதாவது மலப்புரம் டிஸ்ட்ரிக்டில் வாணியம்பலம்னு சொல்லுவாங்க. நீங்கள் நிலம்பூர்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது நிலம்பூருங்கிறது தேக்கு இருக்கிற சப்ளை மொத்த இடம். அதுக்கு முன்னாடி இருக்கிறது தான் வாணியம்பலம். வாணியம்பலங்கிற ஊரில் தான் இந்த பாக்கு மரம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். பூரா இங்கே பாக்கு, தேக்கு, ரப்பர் மூணு தான் பிரதானம். இது வந்து ஒரு அக்ரி சம்மந்தமான வீடியோ. அதை பிடிச்சவங்க பார்க்கலாம், பிடிக்காதவங்க நீங்கள் வந்து வலுக்கட்டாயமாக பார்க்க வேண்டாம். அதாவது எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. பூரா பாக்கு தான், பாக்கு குருமிளகு பாருங்க, ஃபுல்லாக பாக்கு தாங்க. ஃபுல்லாக மலை. இங்கே ஒரு வாய்க்காலில் தண்ணி போயிட்டுருக்குது. தண்ணி எப்படி போயிட்டுருக்குன்னு பாருங்க. பூரா இந்த பாக்கு தோட்டத்துக்கு தான் போயிட்டுருக்குது. பூரா இங்கே அக்ரி தான், அக்ரி இல்லாத ஏரியா கிடையாது. மரங்கள் நிறைந்த கேரளா பூமியில், கேரளா பொறுத்தளவுக்கு மரங்கள் இல்லாத ஒரு ஏரியாவும் கிடையாது. அது குறிப்பாக மலப்புரம் டிஸ்ட்ரிக்டில் தான் மரம் அதிகமாக இருக்குது. இந்த கொச்சி, எர்ணாகுளம், திருவனந்தபுரம்லாம் பார்த்திங்கன்னா ஹைவேஸு பெரிய பெரிய பில்டிங் கட்டி வச்சனால, ஹைடெக் சிட்டி ஆனனால அங்கே வந்து மரங்கள் இருக்காது. இதை பாக்கு, அந்த பாக்கு காய் வருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. பாருங்க பாக்கு காய். பாருங்க, இங்கே ஒரு மாமரம் வந்துட்டுக்குது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இது ஒரு அக்ரி சம்மந்தமான வீடியோ. பிடிச்சிருந்தவங்க பார்க்கலாம். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. போயிட்டே இருக்குதுங்க கடைசி வரைக்கும். இந்த தண்ணி வருங்க எப்படி போயிட்டு இருக்குன்னு பாருங்க. அங்கே பூரா மரவள்ளி போட்டுக்கிறாங்க. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. பாக்கு மேலே இருக்குது, அது கீழே உள்ள கட்டிட்டு காய வச்சுட்டு கடையில் விற்றுருவாங்க. வெத்தலைக்கு போடுற வெட்டுப்பாக்கு. வெட்டுப்பாக்கெல்லாம் இப்போ அதிகமாக யாரும் பயன்படுத்துறதில்ல. இந்த ரோஜா பாக்கு அது இதெல்லாம் வந்தனால பயன்படுத்துறதில்ல. ஆனால் வெட்டுப்பாக்கு நல்லது பாருங்க. இது ஒரு அக்ரி சம்மந்தமான வீடியோ. அங்கே பாருங்க எத்தனை பெரிய வீடு இருக்குன்னு பாருங்க. பூரா பாக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா தேக்கு, குருமிளகு, இதுதான் இங்கே பிரதானம். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இது ஒரு சிறந்த அக்ரி சம்மந்தமான வீடியோ. பூரா பாக்கு மரம் தான். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க.
ஒரு பாக்கு மரம் எத்த சோடு போய் ஹைட்டில் இருக்குது வருங்க, எத்த சோடு ஹைட்டுன்னு வருங்க. பா பூரா அடிக்க தலைக்கு பாக்குதாங்க. கிட்டத்தட்ட 2 ஏக்கர் அளவு போட்டிருக்குறாங்க. 5000 மரம் இருக்குங்க. இது ஒரு அக்ரி சம்மந்தமான அழகான வீடியோ. கிளைமேட்டை பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு இருக்குது. கேரளாவில் 24 ஹவர்ஸ் மழை தான். நேற்று நைட்டு பேஞ்ச மழை காலையில் வரைக்கும் விடவே இல்லை. இப்போ தான் நின்றுருக்குது. ஃபுல்லாக பாக்குதாங்க, வெட்டு பாக்குன்னு சொல்லுவாங்க. அந்த பாக்கு தான். அந்த பாக்கு தோட்டத்தில் தான் இப்போ நான் வீடியோ போட்டிருக்கிறேன். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான வீடியோ போடணும். அதே மாதிரி குடும்பத்தை காட்டி சண்டை பிடிச்சிட்டு வீடியோ போடல ஒரு அர்த்தம் இல்லை. எல்லா குடும்பத்திலும் சண்டை நடக்கு. அது வீடியோ போட்டு ஒரு சிலர் வந்து சம்பாதிக்கிறது கொள்கோலாக குறிக்கோளாக வச்சுக்கிறாங்க. நான் அந்த ரகத்தை சேர்ந்தவன் கிடையாது. மொத்தத்தில் இது ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ. ஒரு மலப்புரம் டிஸ்ட்ரிக்டில் மட்டும்தான் இந்த மாதிரி மரங்கள் அதிகமாக இருக்கும். ஒரு எவ்வளோ அழகாக இருக்குன்னு வரும் பாக்கு. பார்க்குறக்க சூப்பராக இருக்குது. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.